ஓம் அம்பிகையே ஈஸ்வரியே, எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமையாள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. முத்துமாரி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, அம்மா ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி. நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. இனி வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. முத்துமாரி அம்மா முத்துமாரி, முத்துமாரி அம்மா முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, அம்மா சிவகாமி உமையவளே முத்துமாரி. உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராஜன் வாழ்வே வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்மா அம்பிகையே ஈஸ்வரியே, எமையாள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமையாள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. முத்துமாரி அம்மா முத்துமாரி, முத்துமாரி அம்மா முத்துமாரி, அம்மா முத்துமாரி அம்மா முத்துமாரி, முத்துமாரி அம்மா முத்துமாரி.